மிகுந்த வருத்தத்தில் என்ன செய்வதென்றே தெரியாத சூழ்நிலையில் இருக்கும் நபர்களுக்கு தேவைப்படுவது ஆறுதலான வார்த்தைகளும் அன்பும் தானே தவிர அறிவுரைகள் அல்ல. நமக்கு பிடித்த விஷயங்கள் கூட நாம் வருந்துவதற்கு காரணமாக இருக்கலாம். சூழ்நிலைகள் நம்முடைய பழைய நிலையை மாற்றி புதியதொரு நிலையை உருவாக்கி விடுகிறது. எல்லோரும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டு இருப்பவைகளின் மேலுள்ள கவனத்தை இழக்கின்றனர். தேடினாலும் கிடைக்காத பல விஷயங்கள் ஏற்கனவே நம்மிடம் இருந்தபோதும் அதன் மகிமையை உணராமல் மனிதர்கள் வாழ்ந்து முடிக்கின்றனர். ஏற்கனவே செய்த உதவியையோ நன்மைகளையோ மனிதர்கள் எப்போதும் நினைவில் கொள்வதில்லை. இன்று இந்த கணம் செய்த உதவிகள் இன்று மட்டுமே அவர்களிடத்தில் நம்மை மரியாதைக்குரிய நபர்களாக மாற்றும். நம்முடைய தேவை குறையும் பட்சத்தில் மற்றவர்கள் நம்மை எளிமையாக எண்ணத் தொடங்குவார்கள். சில நேரம் நாம் மனமுடைந்து கூறப்படும் விஷயங்கள் பிறரின் பார்வையில் மிகவும் சாதாரணமாகவே தோன்றும். ஒருவரின் மீது வைத்த நம்பிக்கை ஒருமுறை கலங்கடிக்கப்பட்டால் அந்த நபரின் மீது முன்பிருந்த அதே அளவிலான நம்பிக்கையை பெறுவது சிரமமாகிவிடும். எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டும். நம்முடைய புத்திசாலித்தனம் சில நேரம் பல பேருக்கு பிடிக்காமல் போய்விடுகிறது. நம்மீதான பொறாமை உணர்வை ஏற்படுத்தி விடுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக்குடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.